அலைஹிஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
சமீபத்தில் வந்து கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில வந்து பாலியல் வன்முறைகள் வந்து ஒரு நாட்டையே உலுக்கக்கூடிய அளவுக்கு நடந்திருக்கு. இதுல வந்து பாதிக்கப்பட்ட பலர் வந்து அதை வந்து வெளியே சொல்லல. யாரோ ஒரு பெண் அதை சொல்லி அதன் மூலியமா வந்து அந்த குடும்பத்துக்கு தெரிஞ்சு அந்த குடும்பம் வந்து அதை கேட்டு அதை வந்து வெளியே கொண்டு வந்து அது வந்து நாட்டுக்கே வந்து அம்பலப்பட போய் நாளே வச்சு தலைக்குனிய சூழ்நிலை ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி இதுல வந்து குறிப்பா வந்து என்னன்னாக்கா அதிகமா பாதிக்கப்பட்ட பெண்கள்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா கல்லூரி மாணவிகள், படித்தவர்கள் தான் அதிகமா அதுல வந்து அதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாமர மக்கள் எல்லாம் வந்து பாதிக்கப்பட்ட மாதிரி அது இல்லை. அப்போ வந்து இதுல இருந்து நம்ம வந்து இது ISLAM இதை எப்படி பார்க்குது, இதுக்கு என்ன தீர்வு அப்படி ISLAM என்ன சொல்லுது அப்படிங்கிறத வந்து இது வந்து எனக்கான கேள்வி மட்டும் இல்லை, இது சமூகத்துக்கான ஒரு கேள்வி. இதுக்கு வந்து தெளிவான ஒரு ஒரு வழிகாட்டுதலை நீங்க வழங்கணும்.
இந்த பாலியல் குற்ற வழக்குகள்ங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அவங்க சொன்ன மாதிரி கோயம்புத்தூரை சுற்றி சமீப நாட்களில் பொள்ளாச்சி விவகாரம் அப்படியே நாட்டே உலுக்குச்சு. ஆனால் அந்த அந்த உணர்வு மறைவதற்குள்ளாகவே அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்கிறது. துடியலூரில் 7 வயசு சிறுமியை வன்புணர்வு செய்து கொலை பண்ணுனாங்கன்ற செய்தியை 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தோம். அது மாதிரி இன்னொரு சின்ன பிள்ளை தன்னுடைய குடும்பத்தாராலேயே பாலியல் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டதை ஒரு 6-7 வயசு சிறுமி அதே கோயம்புத்தூர்ல புகார் அளித்த விஷயம் அது ஒரு நேரத்துக்கு செய்தியா வந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது, கல்லூரி மாணவி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து அதுவும் கோயம்புத்தூர்ல தான் நடைபெற்றிருக்கிறது. இப்ப தொடர்ச்சியாக இந்த செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக பெண்களுடைய பாதுகாப்பு ஒரு கேள்விக்குறியாகிட்டே இருக்கிறது. இதுல நம்ம என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு பெரிய விரக்தியும் பெரிய கோபமும் அப்படித்தான் நமக்கு வருது. இப்ப இந்த நிலையை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு சமூக ரீதியா சிலது இருக்கிறது, அது என்ன செய்யணும்னு தனி மனிதர்கள் தனித்த குடும்பங்கள் என்ன செய்யணும் அந்த விஷயங்கள் இருக்கிறது. அதை தாண்டி அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலைகள் இருக்கிறது. இப்ப நம்முடைய பிரதானமான கோபம் எங்க வருதுன்னு கேட்டா அரசாங்கத்தின் மீது தான் கடுமையான கோபம் இருக்கிறது. ஏன்னா இதை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ற இடத்துல அவங்க இருக்கிறாங்க, அதிகாரம் உங்க கையில இருக்கிறது. அந்த அரசாங்கத்துடைய அலட்சியம், காவல்துறையுடைய மெத்தன போக்கு, நீதிமன்றத்துடைய கவனக்குறைவு. இந்த பொள்ளாச்சி வழக்கே பாருங்க, உச்சநீதிமன்றம் இன்னைக்கு என்ன சொல்லி இருக்குன்னு, பொள்ளாச்சி வழக்கை உச்சநீதிமன்றத்துடைய நேரடி கண்காணிப்பில் சிபிஐ நீங்க கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு வச்சு ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. சுப்ரீம் கோர்ட் அதை தள்ளுபடி பண்ணியிருக்கு. அது எவ்வளவு முக்கியமான கேஸ், நாட்டை எவ்வளவு பரபரப்பு உள்ளா இருக்கிறது, அதை கையில் எடுத்து செஞ்சா என்ன? அப்ப எல்லாருமே ஒரு வகையில் அதிகார மட்டத்தில் இருக்கிறவங்களுடைய அலட்சியம் இந்த பெண்களுடைய உயிரை கேள்விக்குரியதாக மாற்றிக் கொண்டிருக்கிறது.
இந்த நிலை நீடிச்சதுன்னு சொல்லி சொன்னா நாடு வன்முறையா மாறி போயிடும். ஏன்னு சொன்னா இன்னைக்கு வன்முறை செய்யறவன் அங்கொன்னும் இங்கொன்னுமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அவனை பிடிச்சி கண்ட்ரோல் பண்ற வேலையை கண்ட்ரோல் பண்ணிட்டோம், கொடுக்க வேண்டிய அடியை கொடுத்து ஆளை சரி பண்ணிட்டோம்னு சொல்லி சொன்னா இந்த பிரச்சனை வராம தடை பண்ணிட முடியும். அதை செய்ய வேண்டியவங்க செய்யலன்னு சொல்லி சொன்னா ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிறவனும் தாம் பிள்ளைய காப்பாத்திக்கிறதுக்கு, தாம் மனைவியை காப்பாத்திக்கிறதுக்கு, தாம் தன்னுடைய குடும்ப பெண்களை காப்பாத்திக்கிறதுக்கு அவன் அவன் ஆயுதம் தூக்குற ஒரு சூழல் நிலவரம் உண்டாயிரும். எல்லாருக்கும் கோவம் ஒரு நாள் பொறுப்பாங்க, ரெண்டு நாள் பொறுப்பாங்க. சில பேர் என்ன பார்ப்பாங்க, இப்ப என்னடா திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிவிட்டு சில பேரு எத்தனை நடந்தாலும் கண்டுக்காம போறவங்க இருப்பாங்க. ஆனா சில பேரு அப்படியே நாள் ஆக ஆக குற்றங்கள் அதிகரிக்க அதிகரிக்க இதை கேட்கறது நாதி இல்லையா, ஆள் இல்லையா, என்னதான் பண்றது அப்படின்னு அந்த விரக்தி நிலை அதிகரிக்கும் பொழுது அவனே ஒரு வன்முறையாளனா மாறி போயிருவான். இப்படி ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஒருத்தன் உண்டானவனா, ஒவ்வொருத்தனும் தான் வீட்டுல தங்கச்சி வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்களே, அக்கா வச்சு உட்கார்ந்து இருக்கிறாங்களே, பொம்பளை பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு பெண்கள் இல்லாத குடும்பம் எங்க இருக்கிறது? பெண்கள் இல்லாவிட்டால் குடும்பமே இல்லையே. அப்ப ஒவ்வொரு குடும்பத்துல இருக்கிறவனும் இப்படிப்பட்ட விரக்தி நிலைக்கு ஆளானால் நாடு தாங்குமா? நம்ம அரசாங்கத்துக்கு வைக்கிற கேள்வி இதுதான். நாட்டை அமைதியா கொண்டு போறதுக்கு உங்க கையில அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க சொகுசா சைரன் வச்ச கார்ல முன்னையும் பின்னையும் 50 காரு சுழல பெருமை அடிச்சுட்டு போறதுக்காண்டி அதிகாரத்தை கையில கொடுக்கல. காவல்துறையினுடைய பொறுப்பை உங்க கையில கொடுக்கல. நாட்டை அமைதிப்படுத்துகிற பொறுப்பு தான் உங்க கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப சமூகத்துல சரி பாதியாக இருக்கிற பெண்களை பற்றி, அவருடைய உயிரை பற்றி, அவருடைய மானமரியாதை பற்றி உங்களுக்கு அக்கறை இல்லைன்னு சொன்னா நாளை நாடு வன்முறைக்காடாக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உலகம் முழுவதிலும் இதுக்கு எத்தனை உதாரணங்கள் இருக்கு. உலக நாடுகளை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா வன்முறை வெடித்த பூமிகளாக எதுவெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் அந்த நாட்டு மக்களுடைய, அந்த பகுதி மக்களுடைய உரிமை பறிக்கப்பட்டதுதான் பின்னணியாக இருந்திருக்கிறது. என்னடா இது நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு எவனுமே இல்லையே அப்படிங்கிற அந்த விரக்தி தான் இந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு கொண்டு போய் தள்ளுது. கோயம்புத்தூருடைய நிலவரத்தை அந்த குண்டுவெடிப்பின் பின்னணி என்ன? கோவை குண்டுவெடிப்புல அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய படுகொலை நடக்குது, அதுக்கு நீதி கிடைக்கல. இத்தனை பேரை படுகொலை பண்ணி இருக்கிறாங்க, 19 வாலிபர்களை துடிக்க துடிக்க கொலை பண்ணி இருக்கிறாங்க. நீதி வழங்குறதுக்கு ஒரு பயிலும் இல்லை, அரசாங்கம் கண்டுக்கல, காவல்துறை கண்டுக்கல, நீதிமன்றம் சரியான ஆக்ஷன் எடுக்கல, என்னடா பண்றது அப்படின்னு விரக்திக்கு வந்தவங்க தானே கடைசியில குண்டு வச்சு இவ்வளவு பெரிய சூழல் உண்டாகி எவ்வளவு பாதிப்பு, எவ்வளவு இழப்பு, எத்தனை ஆண்டுகள் கோயம்புத்தூர் பின்தங்கி போயிடுச்சு. அப்போ ஒரு கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு நிகழ்வு, ஒரு 98 2008 கடந்தோம், 2018 கடந்தோம், இன்னைக்கு வரைக்கும் மாறாத வடுவாக உள்ளத்துல நிக்குத. அப்போ வீட்டுக்கு வீடு இந்த மாதிரியான ஆட்கள் உண்டானால் நாட்டின் நிலவரம் என்ன? அதுக்கு யார் பொறுப்பு? அது மாதிரி உண்டாயிடுச்சுன்னு சொல்லி சொன்னா அதுக்கப்புறம் அழுது பயன் கிடையாது. அதுக்கப்புறம் கடந்து புலம்பி பயன் கிடையாது. ஆகையினால அரசாங்கமும் காவல்துறையும் உரிய முறையில் ஆக்ஷன் எடுங்க. அதான் நம்ம சொல்ல வர்றது. இந்த நேரத்தில் எடுக்க வேண்டிய ஆக்ஷன் நீங்க எடுத்தே ஆகணும். மத்த மத்த விஷயங்களுக்கு கவனம் செலுத்துறது மாதிரி இது கூடுதல் கவனம் செலுத்தி நீங்க பார்க்கணும். இல்லாவிட்டால் பெரிய பேர் இழப்பை தமிழகம் சந்திக்க வேண்டியது இருக்கும்னு ஒரு எச்சரிக்கையை நம்ம அரசாங்கத்துக்கு கொடுக்கிறோம். ஒரு செய்தி. ரெண்டாவது, கூடுதலாக ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற பெற்றோர்கள், சகோதரர்கள், சமூக உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்குமே சமூக பார்வை இருக்கும். சமூக பார்வையின் அடிப்படையில் நம்மளை நாம காத்துக்கணும். நம்ம சமூகத்தை, நம்ம சொசைட்டியை நாம தான் சரி பண்ணணும். இன்னைக்கு சொசைட்டி சீரழிஞ்சுக்கிட்டே இருக்கிறது. அரசாங்கத்தினுடைய நிலவரம் மோசம். இன்னும் சொல்ல போனா பெண்களுடைய அரைகுறை ஆடை ஆண்களை கெடுக்கிறதுங்கிறது உலகத்துல எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா இதை சமூகத்தில் இருக்கிற பொம்பளைங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்ததால மட்டும் நிலவரம் மாறிடாது. ஏன் அப்படின்னா நம்ம பொம்பளைங்க எல்லாருமே உடைய ஒழுங்கா ட்ரெஸ்ஸை போட்டு உடலை மூடி வெளியில பயணம் பண்றாங்க. நம்ம பெண்களும் பாதிக்கப்படுறாங்க. என்ன காரணம்? நம்ம உடல் உடையை கரெக்டா அணிஞ்சா இந்த பாதிப்பு குறையும்னா, நல்ல முழுசா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு போற தன்னுடைய அங்க அவயங்களை ஆபாசமாக காட்டாத பெண்களும் இதுல பாதிக்கப்படுறாங்களே. 6 வயசு சிறுமி பாதிக்கப்படுறாங்கன்னா அவ என்ன ஆபாச உடையினாலயா? 100 வயசு 95 வயசு பாட்டி பாதிக்கப்படுறாங்கன்னா ஆபாச உடையினாலயா? அங்க உடை பிரச்சனை இல்லை. ஏன்னு கேட்டா அது அந்த பெண்கள் கரெக்டா இருந்தாலும் வேற ஒரு பெரிய செக்டார் தன்னுடைய உடம்பை காட்டி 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 ஆம்பளைங்களுடைய உணர்ச்சியை தூண்டி விட்டு இருக்கிறது. அதை அரசாங்கம் கண்ட்ரோல் பண்ணணும். சினிமான்னு ஒரு துறையை ஒதுக்கி வச்சிருக்கிறான், அது அவுத்து போட்டு ஆடிக்கிட்டே இருக்கு 24 மணி நேரமும். நூத்துக்கணக்கான டிவி சேனல்களை ஓபன் பண்ணி வச்சுட்டான். எதை திறந்தாலும் ஆட்டம் பாட்டம்னு சொல்லிவிட்டு ஆபாசமா தான் இருக்கிறது. அப்போ தெருவில் போற 10 பொம்பளைங்க மூடிட்டு போறாங்க, வீட்டுல போய் டிவியை திறந்த உடனே 100 பொம்பளை அவுத்து போட்டு ஆடுனா, இப்ப இந்த 10 பெண்களுடைய ஆடை மூடலினால் ஏற்பட வேண்டிய நன்மை ஏற்படாம போயிருது. இதை பார்த்த உடனே உணர்ச்சி தூண்டப்படுது. இதை பார்த்து உணர்ச்சியை தூண்டி ஒழுங்காக ஒழுக்கமாக செல்லுகிற பெண்கள் மீதும் இந்த மிருகங்கள் பாயுது. அப்ப சினிமாவில் பிரச்சனை இருக்கிறது. இன்னொரு பக்கம் தெருவுக்கு தெருவு மதுக்கடைகளை திறந்து வச்சிருக்க அரசாங்கம், நல்ல ஊத்தி கொடுத்துட வேண்டியது, குடிச்சு குடிச்சு வந்து இவன் வந்து டிவியை திறந்து சினிமா உட்கார்ந்து பார்க்க வேண்டியது. இந்த போதை அந்த ஆபாசம் ரெண்டும் மிக்ஸ் ஆகும் பொழுது யாரு போற யாரு வரான்னு தெரியாம கையை பிடிச்சி இழுத்து பஞ்சாயத்து ஆக்கி விட்டுறான். அப்ப மதுவுல பிரச்சனை இருக்கிறது. மதுபானத்தை ஒழிக்கணும், சினிமாவை ஒழிக்கணும், ஆபாசத்தை தடை பண்ணணும், ஆபாச பத்திரிகைகளை கட்டுப்படுத்தணும், எல்லாத்தையும் சரி பண்ணி அரசாங்கம் கவனமாக செயல்படணும். ஒருவேளை அரசாங்கம் மண்ணாங்கட்டியா உட்கார்ந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு மேட்டரே இல்லை, நேரமே இல்லை.
அவங்க தேர்தல் ஆச்சா, அவங்களுடைய வெற்றி ஆச்சா, தோல்வி ஆச்சா, இதிலே கவனத்தை செலுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப அரசாங்கத்தின் பொறுப்பு பெரும் பொறுப்பு. அது ஒரு புறத்துல இருந்தாலும் நாம நம்மால் இயன்ற வரைக்கும் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதை நம்ம செய்யணும். குறிப்பாக சமுதாயத்தை மாற்ற முடியாது மாற்ற முடியாதுன்னு புலம்பிக்கிட்டு இருக்காம சமுதாய மாற்றத்தை, ஆண்களுக்கான சீர்திருத்தத்தை, இந்த பாலியல் வக்கிரங்களை குறைப்பதற்கான போதனைகளை, பிரச்சாரத்தை நாம நம்ம வீட்டில இருந்து ஆரம்பிப்போம். எல்லாரும் முடிவெடுங்க, பேசுங்க. எந்த வீடுகள்லையும், முஸ்லீம் வீடுகள் உட்பட எந்த வீடுகள்லையும் இது மாதிரியான பேச்சுக்கள் நம்ம பேசுறதே கிடையாது. நம்ம இந்த மாதிரியான பேச்சுக்களை ஏதோ அருவருக்க தகுந்ததாக நினைத்து கொண்டு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ஆனா தெரியாத மாதிரி உட்கார்ந்துக்கிறோம். அம்மாவுக்கும் தெரியுது, அப்பாவுக்கும் தெரியுது, பிள்ளைக்கு தெரியுது, அண்ணனுக்கு தெரியுது, ஆனா வீட்டுக்குள்ள இது சம்பந்தமா பேசுறோமா? எதுவும் பேசுறது கிடையாது. பேசணும், ஆம்பளை பிள்ளைங்களுக்கு பேசணும். பேசுறோமா? ஆம்பளை பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோம்? நம்ம மார்க்கம் என்ன சொல்லி கொடுத்தது? அதை நம்ம பிள்ளைங்க நம்ம சொல்லி கொடுத்து வளர்ப்போம். ஊர் உலகத்துல 1000 பேர் கேடு கட்டு நாசமா போய் தொலைகிறான், ஆனா நம்ம பிள்ளையா உருப்படியா வளரட்டுமே. ஆம்பளை பிள்ளைக்கு மார்க்கம் என்ன சொல்லுது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அரிசுடைய நிழல் கிடைக்கிற மனிதர்களை பத்தி சொல்லும் பொழுது அதுல ஒரு மனிதன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? ரஜுலுன் தலபத்துஹு இம்ராத்துன் ஸாத்து மன்சபின் வ ஜமாலின், அழகும் பாரம்பரியமும் மிக்க ஒரு பெண் அவனை தவறு செய்ய அழைக்கிறார். அவளா இயற்கையில போய்கிட்டு இருக்கிறவளை போய் நெருக்கடி கொடுக்கறது இல்ல, இவன் தேடி போறது இல்ல, ஒரு பெண்ணே இவனை தேடுகிறான், ஒரு பெண்ணே இவனை தவறு செய்ய அழைக்கிறான். அந்த பெண் ஒன்றும் தெருவுல போற புறம்போக்கு இல்ல, அந்த பெண்ணும் ஒண்ணுமில்லாதவ இல்ல, அவள்கிட்ட பாரம்பரியம் இருக்கிறது, அவளிடத்துல அழகு இருக்கிறது, அவளை யாரும் புறக்கணிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே ஒரு பெண் உன்னை தவறான நோக்கத்திலே அழைத்தால் கூட இன்னி அகாஃபுல்லாஹ், நான் அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறேன் என்று நீ விலகணும். இந்த பாடத்தை நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம். நம்ம பிள்ளை போய் ஊருக்கு சொல்லட்டும், அவன் தன்னுடைய கல்லூரி நண்பர்களுக்கு சொல்லட்டும். இதுதான் வெற்றி தரும். இதன் வழியாக ஆண்களையும் சீர்திருத்தணும். பொம்பளை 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 பத்தி மட்டுமே எப்ப பார்த்தா பேசினாலும் எல்லா பேச்சுக்கள்லையுமே பெண்களை பற்றி மட்டுமே குறை பேசுகிறேன். அங்க குறை இருக்கு, நான் இல்லைன்னு மறுக்கல, ஆனால் அதை பற்றி மட்டுமே பேசுகிறோமே. பேச வேண்டிய நேரம் இந்த நேரத்தில் எதை பேசணும்? எல்லை மீறி போன ஆம்பளை பத்தி பேசணுமா இல்லையா? அப்ப நம்ம பிள்ளைங்களை கண்ட்ரோல் பண்றது. பார்வையிலே பிழை துவங்க, பாலியல் குற்றம் என்பது பார்வையில் துவங்குகிறது. பாலியல் குற்றம் என்பது ஏதோ பாலியல் உறுப்பிலே துவங்குவதாக உலகம் நினைக்கிறது. மார்க்கம் என்ன சொல்வது தெரியுமா? பாலியல் உறுப்பிலே பாலியல் குற்றம் முடிகிறது. துவங்குவது எங்கன்னு சொன்னா பார்வையில துவங்குதுன்னு சொல்லுது. குல்லில் மூமினின், மூமினான ஆண்களுக்கு சொல்லுங்கள், யகுல்லூ மின் அப்சாரிஹிம், அவர்கள் தங்கள் பார்வைகளை பேணிக் கொள்ளட்டும்.
பார்வையில் ஆரம்பிக்குது. பார்வைக்கு கண்ட்ரோல் பண்ணணும். நம்ம பிள்ளைங்க சொல்லிக் கொடுப்போம், ஆம்பளை பிள்ளைக்கும் சொல்லுவோம், பொம்பளை பிள்ளைக்கும் சொல்லுவோம். அப்ப இத மாதிரியாக நம் ஆண்களுக்கும் பெண்கள் இது இப்படி நீ வாழ்ந்தனா உனக்கு அரிசிக்கு கீழே நிழல் கிடைக்கும்பா அப்படின்னு ரசூலுல்லாஹ்வுடைய அந்த நன்மாராயத்தை சொல்லுவோம். நிலையில்லாத நாளில, சூரிய வெப்பம் தகிக்கிற நாளில, சூரியன் தலைக்கு மேலே கொண்டு வந்து நிறுத்தப்பட்டு ஒரு மணி தண்ணீருக்காக வேண்டி மனிதர்கள் அல்லோல கல்லோலப்படுகிற நேரத்திலே தனது அரிசுடைய நிழலிலே அல்லாஹ் உன்னை கண்ணியமாக நிம்மதியாக அமர வைப்பான். பாலியல் விஷயத்தில் நீ நெருப்பாக நடந்து கொண்டால், தானாக விரும்பி அழைத்தாலும் மாட்டேன் என்று ஒருவன் மறுக்கிறான் என்றால் இவனாக வல்லுறவுக்கு நினைச்சே பார்க்க மாட்டான். விரும்பி அழைக்கிற பெண்ணையே ஒத்துக்கொள்ள மாட்டேன்னு ஒருத்தன் விலகுறானா, விரும்பாத ஒரு பெண்ணை போய் அடைய வேண்டும் என்று ஆசைப்படுவானா? அதுக்காக வேண்டி முயற்சி எடுப்பானா? கடைசியில காரியத்தை முடிச்ச பிறகு அவளை கொலை பண்ணணும்னு நினைப்பானா? அப்ப இந்த ஆணி வேர் இஸ்லாம் சொல்லி தருகிறதுனா இதெல்லாம் வேர்கள். இந்த வேர்களை சரி பண்ணணும். இன்னைக்கு இந்த வேரை சரி பண்றதுக்கு ஒரு வேலும் இல்லை. நம்மளுமே என்ன பண்றோம்? தண்டனை பத்தி பேசுறோம், தண்டனைகளை பற்றி பேசுகிறோமே. தண்டனை குற்றங்களை குறைக்கும், நான் மறுக்கல. ஆனால் அந்த தண்டனையை கொடுக்கிற சூழல் இந்தியாவில் இருக்குதா? 100 குற்ற வழக்குகள் வந்துச்சுன்னா 2 வழக்குகளில் தண்டிக்கப்படுகிறார்கள், 98 வழக்குகளில் விடுவிக்கப்படுகிறார்கள். 2% தான் பாலியல் குற்றத்துக்கு தண்டனை, 98% குற்றம் நிரூபிக்கப்படலை, தப்பு செய்ததற்கான ஆதாரம் இல்லை. வருஷம் நீ 38 வருஷம் வழக்கு நடத்துனா எப்படி நிரூபிப்ப? அன்றைக்கு ஒரு பெண்ணு தன்னுடைய பிரச்சனை சம்பந்தமா சொல்றாங்க, 28 ஆண்டுகளுக்கு மேலாக பாலியல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது. வன்புணர்வு செய்யப்பட்டவள் துணிந்து துணிச்சலோடு தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறாள். 20-28 ஆண்டுகளுக்கு பிறகு தீர்ப்பு வருகிறது. என்ன தீர்ப்பு தெரியுமா? அவள் சொல்வதிலே முரண்பாடு இருக்கிறது, எனவே வழக்கை தள்ளுபடி செய்கிறோம், குற்றவாளியை விடுவிக்கிறோம்னு தீர்ப்பு. அதுக்கான காரணத்தை அந்த பெண்ணு சொல்றா. என்னன்னு கேட்டா, 28 வருஷத்துக்கு முன்னாடி எஃப்ஐஆர், குற்றம் நடந்தோடனே எஃப்ஐஆர் போடுறாங்கல்ல, எஃப்ஐஆர் போடப்பட்டது வருஷம் 28க்கு முந்தி. எஃப்ஐஆர் போட்டா எஃப்ஐஆர் ஒரு காப்பிய சம்பந்தப்பட்ட பார்ட்டிக்கு கொடுக்கணும்னு சட்டம். ஆனா நம்ம நாட்டில் யாரும் கொடுக்க மாட்டாங்க. அதை வாங்குறதுக்கே பெரும்பாடுபடணும். சில இடங்கள்ல வக்கீலையே தான் வச்சு பேசணும். அப்பதான் எஃப்ஐஆர்ல காப்பியை கொடுப்பார் போலீஸ்காரர். இந்த அம்மா என்ன சொன்னாங்க, அவர் என்ன எழுதுறாருன்னு தெரியாது. அதுல பிரச்சனை எங்க வருது பாருங்க. அன்றைய தினத்துல இந்த பெண் 28 ஆண்டுகளுக்கு முன்னால் அணிந்திருந்த ஆடை என்று எஃப்ஐஆர் என்ன சொல்கிறது, மஞ்சள் நிற ஆடை அணிந்திருந்ததாக எஃப்ஐஆர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 28 வருஷத்துக்கு பிறகு நீதிபதி கேள்வி கேட்கிறார், அன்னைக்கு நீ என்ன ட்ரெஸ் போட்டிருந்த? சிகப்பு நிற ஆடை அணிந்திருந்தேன். வழக்கு தள்ளுபடி. எஃப்ஐஆர்ல மஞ்சள்னு போட்டிருக்கு, நீ இப்ப சிகப்புன்னு சொல்ற.
என்ன கொஞ்சமே யோசிச்சு பாரு, இது மட்டும்தான் ஒரு வழக்கை தீர்மானிப்பதற்கான ஆதாரம் சான்றா, வேற ஒண்ணுமே கிடையாதா? சரி, இவன் சிகப்புன்னு சொல்லி அவன் மஞ்சள் எழுதியிருந்தானா? அப்படித்தான் எழுதியிருக்க வாய்ப்பு அதிகம், அதுக்கான சாத்தியம் அதிகம். இவன் சிகப்புனே சொல்லியிருப்பான், அந்த ஆளு மஞ்சள் எழுதி வச்சிருப்பான். ரெண்டாவது 28 வருஷத்துக்கு பிறகு அந்த ட்ரெஸ்ஸை நினைச்சுக்கிட்டே இருக்கணும் என்று சொல்வதை விட பெரிய துயரம் வேற என்ன இருக்கிறது? ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா அதுல இருந்து சீக்கிரமா விடுதலையாகி வெளியில வரணும்ல, சகஜமான வாழ்க்கைக்கு வரணும்ல. அதையே நினைச்சு அதையே நினைச்சு அதையே நினைச்சு, ஏங்க போன வருஷம் செஞ்சது இந்த வருஷம் நினைவு இல்லை, நேற்றுக்கு செஞ்சது இன்னைக்கு மறந்து போகுது. ஆனால் 28 ஆண்டுகளாக 28 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த நிகழ்வை துளிகூட மாற்றம் இல்லாமல் ஒரு பெண் நினைவிலே வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லுவதை விட ஒரு பெரிய கொடுமை வேற என்ன இருக்கிறது? அந்த கொடுமைகளை எல்லாம் சரி பண்ணினா தான் தண்டனை கொடுக்க முடியும். நம்ம தண்டனை கொடு தண்டனை கொடுன்னு பேசுறோம், இஸ்லாமிய சட்டத்தை கொண்டு வா. சில நேரங்களில் நம்ம மக்கள் இஸ்லாமிய சட்டத்தை கொண்டு வான்னு சொல்றதே நமக்கு சிரிப்பா இருக்கு. நம்ம நாட்டில் இஸ்லாமிய சட்டத்தை வச்சாச்சு, இப்படி வச்சிருவோமே, கற்பழிப்புக்கு மரண தண்டனைன்னு சட்டத்தை திருத்தியாச்சு. எப்ப கொடுப்பிய? குற்றத்தை நிரூபிச்சா தானே. 48 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி நிரூபிப்பிய? நிரூபிக்க முடியாது. அப்ப இதையெல்லாம் சரி பண்ணணும். வாய்தா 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 வாய்தானே 48 வருஷமா வாய்தா போட்டு வழக்கு நடத்துற பஞ்ச அதை ஒழிக்கணும். சினிமா துறையை ஒழிக்கணும், மதுபானத்துறையை ஒழிக்கணும், எஃப்ஐஆர் போடுங்கிற பேர்ல பஞ்சாயத்து பண்ற இந்த போலீஸ்காரங்க பண்ற அட்டூழியத்தை ஒழிக்கணும். இது ஒழிக்கிறதுக்கு அவ்வளவு பெரிய செட்டப் இருக்கு. எல்லாம் என்றைக்கு சரியாகுதோ அன்றைக்கு தான் அரசு நீதியாக செயல்படும் என்ற நம்பிக்கை நமக்கு பிறக்க வாய்ப்பு இருக்கிறது. அது கூட உறுதியாக சொல்ல முடியாது. எனவே அதுவரைக்கும் நாம காத்து கொண்டிருக்காமல், அது ஒரு செக்ஷன், அது நடக்கட்டும் நடக்காமல் போகட்டும், நடப்பதற்கு முயற்சி எடுப்போம், அது ஒரு செக்ஷன். இன்னொரு செக்ஷன், நாம் சீர்திருத்தத்தை நம்மளிருந்து துவக்குவோம். சீர்திருத்தம் என்பது வானத்திலிருந்து குதிப்பதல்ல. பெரும்பாலும் அப்படித்தான். உலகம் கட்டுருச்சு, உலகம் கட்டுருச்சு, எல்லாம் நாசமா போச்சு, எல்லாம் அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, யாராவது வந்து சரி பண்ண மாட்டாங்களா அப்படின்னு ஒரு தேவ தூதனின் வருகைக்காக உலகம் காத்திருக்கிறது. நாம் எந்த தூதனுக்காகவும் காத்திருக்க வேண்டியதில்லை. சீர்திருத்தத்தை நான் என்னிலிருந்து துவங்குகிறேன், என் மனைவியிடமிருந்து துவங்குகிறேன், என் மகனிடமிருந்து துவங்குகிறேன், என் தம்பியிடமிருந்து துவங்குகிறேன், என் தந்தையிடமிருந்து துவங்குகிறேன் என்று என்னிலிருந்து நம்மிலிருந்து நாம் சீர்திருத்தத்தை துவக்கினோம் என்று சொன்னால், நான் துவக்குவது என் குடும்பம் ஒன்றாக இருக்கும், எனக்கு அருகிலே இரண்டு, பக்கத்திலே இன்னும் இரண்டு, இரண்டு நான்காகும், நான்கு 40 ஆகும், 40 4000 ஆகும், 4000 4 கோடியாக, 40 கோடியாக, 400 கோடியாக மொத்த உலகத்தையும் ஆட்கொள்ளும். நபிகளார் அன்றைக்கு எடுத்து வைத்த ஜோதியை எப்படி ஒருவரிலிருந்து அவர்கள், அவர்களின் மனைவி, அவர்களின் நண்பர், அவர்களின் நண்பர்களுக்கு நண்பர் என்று விரிந்து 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 ஒரு பெரும் சமூகத்தை கட்டமைத்த பொழுதுதான் நபிகளார் சொன்னார்கள், கொஞ்சம் பொறுத்திருங்கள், ஒரு காலத்தை உண்டாக்குவேன். எப்படிப்பட்ட காலம் தெரியுமா? ஹீராவிலிருந்து ஒரு பெண்மணி தன்னந்தனியாக ஒட்டகச்சிவிகையிலே புறப்பட்டு அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் எஞ்சாமல் கஅபாவை வந்து தவாஃபு செய்துவிட்டு திரும்பச் செல்லுகிற ஒரு சூழலை நான் உண்டாக்குவேன் என்று சொல்லி உண்டாக்கி காட்டினார்களே, அதுபோல நாமும் உண்டாக்க முடியும்.
நபிகளார் தூதர் தான், ஆனால் அந்த தூதர் செய்ய முடியாத பராக்கிரமத்தை செஞ்சுட்டு போயிடல, நாம் செய்யக்கூடிய காரியத்தை தான் செய்து காட்டி விட்டு சென்றிருக்கிறார். அந்த அடிப்படையில் மாற்றம், புரட்சி ஏற்பட வேண்டும் என்று விரும்புகிற நாம் அந்த மாற்றத்தை நம்மிலிருந்து துவக்கி இது போன்ற பாலியல் வன்புணர்வுகள் அற்ற, வல்லுறவுகள் அற்ற ஒரு நேர்மையான சமூகத்தை உண்டாக்குவதற்கான முயற்சியை இன்ஷா அல்லாஹ் நான் என்னிலிருந்து துவக்குவேன் அப்படின்னு முடிவெடுங்க. அம்மாமார் அத்தாமார் எல்லாரும் குடும்பத்தில் பேசுங்க, இதனுடைய கேடுகளை பேசுங்க, தீமைகளை பேசுங்க, மகள்கிட்ட பேசுங்க, மகன்கிட்ட பேசுங்க, காதல்ங்கிற பேர்ல போய் விழுந்து ஏமாந்து வீழ்ந்துகிட்டு இருக்கிற நம்முடைய பிள்ளைங்களிடத்துல பேசுங்க. இதுவெல்லாம் பேசுவதற்கு தடுக்கப்பட்டதல்ல, பேச வேண்டியது. இதை பேசாத காரணத்தினால்தான் பெரும் பிரச்சனையில் சிக்கிக்கொண்டு உலகமே இதை பற்றி பேசுகிற ஒரு சூழல் உண்டாகி விடுகிறது. நாமும் அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடிக்குள்ள நம்மை ஆளாக்கி கொள்ளக்கூடாது என்பதை இந்த விவகாரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.